Hi guys, welcome to Muppadai Training Academy. So thumbnail பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. என்னது, இவங்க மட்டும் தான் SIPC தேர்வுக்கு வரக்கூடிய தேர்வுக்கு வந்து அப்ளை பண்ண முடியுமா? ஆமாங்க, அவங்க மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். ஸோ என்னன்றதை தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போறீங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க. ஸோ நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த டவுட்டு, எப்போ ஒரு வீடியோ போட்டாலும் இந்த டவுட்டை கண்டிப்பாக கேட்காத உங்க கிடையவே கிடையாது. அட்லீஸ்ட் ஒருத்தர் ரெண்டு பேராவது கண்டிப்பாக இந்த டவுட் கேட்பீங்க. நிறைய பேர் என்னுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ்லையுமே கேட்ட ஒரு டவுட்டு தான் இது. ஸோ இன்னுமே இது ஒரு டவுட்டாகவே இருக்கணுமா, இதுக்கான ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துடலாம். ஏன்னா நமக்கு உள்ளே என்ன ப்ராசஸ் நடக்குதுன்னு வந்து தெரியலனாலும் இந்த வெளியில இருக்கக்கூடிய சில விஷயங்கள் எல்லாம் நம்ம என்ன பண்ணணும், கிளியர் கட்டா சொல்லணும்ல. ஸோ அதுல வரைக்கும் நம்ம சேனல் வந்து பெஸ்ட்டாக தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த ஒரு டவுட்டை கிளாரிஃபை பண்ணிட்டீங்கன்னா படிக்கிறதுக்கு தாராளமா இறங்கலாம் அந்த போட்டியாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய டவுட்ஸ் வந்து இப்பயே கிளாரிஃபை பண்ணிட்டாதான் அவங்களும் என்ன பண்ணுவாங்க, தைரியமா ஓகேப்பா அப்ப நான் படிக்க இறங்குறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு உட்கார போறீங்க. ஸோ அந்த டவுட் தான் இந்த வீடியோவுக்கான ஒரு பதிலா அமைய போகுது. ஓகேவா? ஸோ இந்த தேர்வுக்கு வரக்கூடிய இந்த 2024 தேர்வுக்கான அறிவிக்கைகள் வெளியாக போகிறது. அதாவது எஸ்ஐக்கும் சரி பிசிக்கும் சரி நோட்டிபிகேஷன்ஸ் வந்து வெளியாகும். இந்த ஒரு வருஷம் போர்டு பட்டுடுச்சுமா, அதனால அடுத்த வருஷம் போர்டு வெயிட்லாம் பண்ணாது, வேகமா எடுத்துட்டு போயிடும் அவங்களுடைய ப்ராசஸை. அதனால நீங்க ரொம்ப லெத்தாஜிக்கா இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. கண்டிப்பா படிங்க. கண்டிப்பா அடுத்த கட்ட நோட்டிபிகேஷன் வந்துச்சுன்னா ப்ராசஸ் வந்து கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள முடிஞ்சிடும். அந்த அளவுக்கு வேகம் எடுக்கும். ஸோ அதனால கொஞ்சம் சீரியஸா படிங்க. ஓகேவா? சீரியஸா படிங்க. காம்படிஷன் ஹெவி காம்படிஷன், அதை முதல்ல மனசுல வச்சுக்கிட்டு இந்த வீடியோக்குள்ள நம்ம போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் SIPC, இதுக்கு வந்து ஒரு மாணவரை நான் போயிட்டு இந்த எக்ஸாம் எழுதணும்னா ரெண்டு விஷயத்துல அவங்க ரொம்ப கிளாரிட்டியா இருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒன்னு கல்வி தகுதி, இன்னொன்னு வந்து வயது. இந்த ரெண்டு விஷயத்துல ஒரு மாணவன் தெளிவா இருந்தா மட்டும்தான் நான் இந்த எக்ஸாமுக்கு போலாமா வேணாவா அப்படின்றத முயற்சியே பண்ணுவார். அப்ப நான் ஒரு டிகிரி முடிச்சிருக்கேன், நான் வந்து எஸ்ஐக்கு அப்ளை பண்ணலாம், நான் பிசியும் எழுதலாம். அப்ப டிகிரி முடிச்சவங்க எஸ்ஐயும் எழுதலாம் பிசியும் எழுதலாம், ரெண்டுத்துக்குமே தகுதி வாய்ந்தவர்கள். ஆனால் 10வது பாஸ் பண்ணவங்க எதை மட்டும் தான் எழுத முடியும், பிசி மட்டும் தான் எழுத முடியும். அப்போ ஒரு அடிப்படை அறிவுன்றது அந்த கல்வி தகுதியிலிருந்து ஆரம்பிக்குது. ஒரு எஸ்ஐ ஆகட்டும் அல்லது போலீஸ்ல போகக்கூடிய பிசி மாணவன் ஆகட்டும், ஒரு தேர்வை எழுத போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த கல்வி தகுதி என்ன இருக்கு அப்படின்றத வந்து என்ன பண்ணணும், அவர் ரொம்ப தெளிவா தெரிஞ்சு வச்சிருக்க வேண்டிய அவசியத்தில் இருக்கார். அப்போ a candidate must be a degree holder. ஒரு கேண்டிடேட் டிகிரி முடிச்சிருக்காருன்னா அவர் தாராளமா எதற்கு விண்ணப்பிக்கலாம், எஸ்ஐக்கு விண்ணப்பிக்கலாம். அதுவே அவர் ஒரு 10வது பாஸ் செஞ்சிருந்தாருன்னா தாராளமா எதில் விண்ணப்பிக்கலாம், பிசிக்கு விண்ணப்பிக்கலாம். ஆனா அவர்களுடைய வயது இன்னுமே இதுதான் டவுட்ல இருக்கக்கூடிய ஒரு கொஸ்டின். ஸோ இந்த வீடியோவில் பார்க்கணும்னு சொன்னீங்களே, நான் அப்ளை பண்ணலாமா? இப்போ நான் இந்த வீடியோ போட்டதுக்கு அப்புறம் கூட கீழே வந்து ஒரு சில பேர் கேட்பீங்க, சார் நான் அப்ளை பண்ணலாமா, நான் அப்ளை பண்ணலாமா கேட்பீங்க. அவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லிடுறேன். உங்களுக்கு ரொம்ப டவுட்டா இருந்துச்சுன்னா என்னுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ் ஐடி சொல்றேன். ஸோ இந்த பேஜுக்கு வந்து நீங்க டவுட்டை தாராளமாக கேளுங்க, நான் பார்க்கும்போது கண்டிப்பாக அதுக்கான ரிப்ளை கொடுத்துருவேன். ஓகேவா? ஸோ என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல உனக்கு இன்னமும் டவுட் இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸோ இந்த ஐடி இருக்கு, நான் கொடுத்துருக்கேன். ஸோ இதில் நீங்கள் தாராளமாக உங்களுடைய கொஸ்டின்ஸை வந்து போஸ்ட் பண்ணுங்க. நான் வந்து கண்டிப்பாக என்ன பண்ணுறேன், மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா நான் வந்து பார்த்த உடனே உங்களுக்கு அதுக்கான ரிப்ளை கொடுப்பேன். நான் எப்போ பார்க்கணும்னா அப்போ கண்டிப்பாக ரிப்ளை கொடுத்துருவேன். ஓகேவா? சரி, வயது எல்லாருக்குமே என்ன தெரியுமா இது இருக்கும், எஸ்ஐயா இருந்தா 20 வயசுக்கு மேல இருக்கணும்பா, பிசி இருந்தா 18 வயசுக்கு மேல இருக்கணும்பா. இது வந்து நார்மலா கிராமத்துக்கு அடியில டீ உட்காந்து குடிக்கிறவங்க கூட டக்குன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. 18 வயசு ஆயிடுச்சா மேல தானே, போலீஸ் எக்ஸாம் ஏதோ வந்துக்குதான் போய் அப்ளை பண்ணு, அந்த பக்கத்து வீட்டுக்காரன் முனிசாமி மையன் கருப்பான் தான் சொன்னான், போய் அப்ளை பண்ணு அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. இது யாரா இருந்தாலும் சொல்லக்கூடிய பதில். ஆனா ஒரு மாணவன் ஒரு அப்ளை பண்ணக்கூடிய நீ எந்த வயசுல இருக்கும் போது நீ அப்ளை பண்ணணும்ன்றது தெரிஞ்சுக்கணும்ல. ஸோ இனிமே இந்த வீடியோவை பார்த்துட்டு நான் அப்ளை பண்ணணுமா வேணாமான்ற டவுட்டே உனக்கு இருக்கக்கூடாது. கண்டிப்பா நான் அப்ளை பண்ணலாங்க, ஐயோ நான் அப்ளை பண்ண முடியாதுங்க. இன்னொருத்தர் வந்து உங்ககிட்ட கேட்குறாங்க, நான் அப்ளை பண்ணலாமான்னா நீ தாராளமா பண்ணலாங்க, இல்லைங்க நீங்க பண்ண முடியாதுங்க அப்படின்னு நீங்க சொல்லணும். அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் போடுறதே, முக்கியமா உங்களுக்கு வந்து தெரியணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான். ஸோ கொஸ்டின் மார்க் வச்சிருக்கேன். ஏன் அப்படின்னா நிறைய பேருக்கு குறைஞ்சபட்ச வயசு தெரியுது, அதிகபட்ச வயசு கூட தெரியுது. ஆனா எல்லாருக்குமே எந்த டேட்ல இருந்து எந்த டேட்டுக்குள்ள பிறந்திருந்தா அப்ளை பண்ணணுன்ற ஒரு பேசிக்கான அந்த ஒரு விஷயம் தான் தெரிய மாட்டேன்றது. இப்போ நான் அதை தான் இந்த வீடியோவில் சொல்ல போறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம இவ்வளோ நேரம் வாட்ச் பண்ணது முக்கியம் இல்லை, இதுக்கப்புறமும் நீங்க ஸ்கிப் பண்ணாம வாட்ச் பண்ண போறது தான் ரொம்ப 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 முக்கியம். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் எஸ்ஐக்கு சொல்லியிருக்கேன். எஸ்ஐல குறைஞ்சபட்ச வயசா அவர்கள் நிர்ணயித்திருக்கிறது 20, அதிகபட்ச வயசா அவர்கள் நிர்ணயித்திருக்கிறது 30. ஓகேவா? சோ குறைஞ்சபட்ச வயசு 20, அதிகபட்ச வயசு 30 ஃபார் ஜெனரல் கேட்டகரிக்கு. ஜெனரல் கம்யூனிட்டியை சேர்ந்தவர்களாக இருந்தால், அதாவது ஜெனரல்னு அவங்க யாரை சொல்றாங்க, ஓசி இல்ல எஃப்சி நம்ம வந்து தமிழ்நாட்டில் வரையறுக்கப்படக்கூடிய அவர்களை தான், அதர் கேஸ்ட் பீப்புளை தான் வந்து அவங்க ஜெனரல்னு சொல்றாங்க. So if you are a general candidate, நீ வந்து 20 வயசுல இருந்து 30 வயசுக்குள்ள தாராளமா அப்ளை பண்ணலாம்னு சொல்றது ஒரு பொத்தாம் பொதுவான ஒரு விஷயம். ஸோ இன்னுமே வந்து நம்மளுடைய கமிஷன், அதாவது TNUSRB commission வந்து அவர்களுடைய வெப்சைட்ல எந்த விதமான சேஞ்சஸுமே பண்ணல ஏஜ் கிரைட்டீரியன்ல. ஸோ ஏஜ் கிரைட்டீரியன்ல எந்த விதமான சேஞ்சஸும் இல்லைன்னா அது மேக்ஸிமம் அப்படியே தான் ஃபாலோ ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்கமிங் ரெக்ரூட்மெண்ட்ஸ்ல. ஓகேவா? ஸோ அப்கமிங் ரெக்ரூட்மெண்ட்ல எந்த சேஞ்சஸுமே வருவதற்கான வாய்ப்புகள் போதிய அளவு கண்டிப்பா கிடையாது. ஸோ அதுதான் அவங்க வந்து டிஃபால்ட்டா செட் பண்ணிருக்கக்கூடிய ஒரு விஷயம். இல்லைன்னா அந்த வெப்சைட்ல வந்து மாற்ற வேண்டிய அவசியமே கிடையாது. அவங்க மாத்திருக்காங்கன்னா அப்போ அதுதான் டிஃபால்ட்டா செட் பண்ணிருக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ ஒரு ஜெனரல் கம்யூனிட்டியை சேர்ந்தவர்களாக இருந்தால் 20ல இருந்து 30. இதுவே ஒரு பிசி, எம்பிசி, பிசிஎம் கம்யூனிட்டிக்காரங்களுக்கு 2 வருஷம் ரிலாக்ஸேஷன் தராங்க. அதாவது நீங்க இன்னும் 2 வருஷம் மிச்சமா இருக்கும்போது எழுதிக்கலாம். இதே ஒரு எஸ்சிஎஸ்டி கம்யூனிட்டியை சேர்ந்தவர்களுக்கு வந்து 5 வருஷம் ரிலாக்ஸேஷன் தராங்க. இன்னும் நீங்க 5 வருடம் மிச்சமா எழுதிக்கலாம் இருந்திருந்தீங்கன்னா. ஒரு விடோ கேட்டகரி பீப்புளுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் ரிலாக்ஸேஷன் தராங்க. ஸோ 7 வருஷம் ரிலாக்ஸேஷன் தராங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்குமே ஒரு வித ரிலாக்ஸேஷன்ஸ் வந்து அவங்க என்ன பண்றாங்க, ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நான் இப்ப இந்த டேட் ஆஃப் பர்த் எழுதி போட்டிருக்கிறது, நீ இதுல இருந்து இதுக்குள்ள கண்டிப்பா பிறந்திருந்தா தாராளமா அப்ளை பண்ணலாம். நிறைய பேர் இந்த வயசை வச்சுட்டு 30 வயசா எழுதலாமா வேணாமான்ற ரூட்ல எல்லாம் இருப்பீங்களே. ஸோ அவங்களுக்காக தான் இது எழுதி போட்டிருக்கேன், இந்த டேட்டே எழுதி போட்டிருக்கேன். சப்போஸ் டிசம்பர் மந்த்துக்குள்ள உனக்கான SI notification வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பா ஒரு கேண்டிடேட் கண்டிப்பா 2004 ஜூலை மாசம் 1ஆம் தேதிக்கு முன்னாடி பிறந்திருக்கணும். அதாவது ஜூன் 31க்குள்ள, ஜூன் 30க்குள்ள பிறந்துட்டு இருக்கணும். ஓகேவா? ஜூன் 30க்குள்ள பிறந்துட்டு இருக்கணும். ஸோ இந்த டேட்டுக்கு முன்னாடி பிறந்திருக்கணும். எல்லாருக்குமே இந்த டேட்டு காமன் தான். ஏன்னா எல்லாருமே 20 வயசு இருந்தா எந்த கம்யூனிட்டிக்காரனா இருந்தாலும் மினிமம் எவ்வளோ 20 வயசு தான். அப்ப 20 வயசுனா இந்த டேட்டு தான் வருங்க. அது பொண்ணானா இருங்க, ஆனானா இருங்க. ஸோ எல்லாருமே 2004 ஜூலை மாதம் 1ஆம் தேதிக்கு முன்னாடி பிறந்திருக்கணும். இதுவே இந்த இடத்துல மேக்சிமம் ஏஜ் லிமிட்டுக்கான இயர்ஸ் கொடுத்துருக்கேன். ஜெனரல் கம்யூனிட்டியா இருந்தா ஜூலை 1 1994க்கு மேல பிறந்திருக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இனிமே டவுட்டே கேட்க கூடாது. நீ 94வது வருஷம் எந்த மாசத்துக்கு அப்புறமா பிறந்திருக்கணும்? ஜூலை மாசத்துக்கு அப்புறமா. இதுவே நீ ஒரு பிசி, எம்பிசி, பிசிஎம் கம்யூனிட்டியை சேர்ந்தவர்களாக இருந்தால் 92வது வருஷம் ஜூலை மாசம் 1ஆம் தேதிக்கு மேல பிறந்திருக்கணும், 92க்கு மேல பிறந்திருக்கணும். இதே நீங்க ஒரு எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டியை சேர்ந்தவர்களாக இருந்தால் 89க்கு மேல பிறந்திருக்கணும். இதே தான் மூன்றாம் பாலினத்தவர்களுக்கும். ஓகேவா? டிரான்ஸ்ஜெண்டர்னு சொல்றோம்ல, மூன்றாம் பாலினத்தவர்கள், அவர்களுக்குமே சேம் ஏஜ் கிரைட்டீரியன் தான். 1/7/1989க்கு மேல பிறந்திருக்கணும். நீங்க ஒரு விடோவா இருந்தா, ஓகேவா, 1/7/1987க்கு மேல பிறந்திருக்கணும். 1/7/2004க்குள்ள பிறந்திருக்கணும். ஸோ இதுதான் டேட் ஆஃப் பர்த். ஸோ இந்த இதுக்குள்ள உன்னுடைய டேட் ஆஃப் பர்த் ஃபாலோ ஆகுது அப்படின்னா நீ அந்த தாராளமா இந்த எக்ஸாம்ஸ் என்ன பண்ணலாம், அப்ளை பண்ணலாம். எவ்வளோ துல்லியமா டேட்டே குறிச்சு கொடுத்துருக்கோம். இது ஃபார் சப் இன்ஸ்பெக்டர் பிசிக்கும் நான் ஷோ பண்றேன். ஓகேவா? ஸோ இது தெரிஞ்சிச்சா? நிறைய பேர் எக்ஸ் சர்வீஸ் மேன் கேட்பீங்க. எக்ஸ் சர்வீஸ் மேன் சார் நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேட்பீங்க. நீங்க 1/7/1977க்கு மேல பிறந்திருக்கணும், 1/7/2004க்கு உள்ள பிறந்திருக்கணும். இவங்க இருந்திருந்தீங்க எக்ஸ் சர்வீஸ் மேன், நீங்க வந்து eligible to apply this exam for SI. TNUSRB conduct பண்ணக்கூடிய ஒரு சப் இன்ஸ்பெக்டர் தேர்வுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ இது எல்லாமே சொல்லிட்டேன்னா, ஸோ இதுல டவுட்ஸ் கிளாரிஃபைடா? அப்போ பிசி, பிசிஎம், எம்பிசி சேர்ந்தவர்களுக்கு இது, எஸ்சி எஸ்டி சேர்ந்தவர்களுக்கு இது, டிரான்ஸ்ஜெண்டருக்கும் அவங்களுக்கும் அதுதான், அதர் கேஸ்ட் ஜெனரல் பீப்புளுக்கு இது, விடோ அண்ட் எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கும் கீழே கொடுத்துட்டு இருக்கேன். அப்போ இதுல இருந்து இதுக்குள்ளதான் உன்னுடைய டேட் ஆஃப் பர்த், அதாவது உன்னுடைய பிறந்த நாள் வந்து இருந்திருக்கணும், ஃபாலோ ஆயிருக்கணும். ஓகேவா? ஸோ அதுக்கு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஓகேவா? சரி, அடுத்தது பிசி. பிசிக்கு குறைஞ்சபட்ச வயசா எதை சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 18 வயது நிரம்பியவராக இருக்க வேண்டும். அதாவது 18 வயது பூர்த்தி அடைந்தவராக இருக்க வேண்டும். அப்பதான் அவங்க வந்து பிசி எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண முடியும்னு நம்மளுடைய TNUSRB website சொல்லுது. ஸோ அதே மாதிரி அவர்களுடைய அதிகபட்ச வயதா அவர்கள் எதை குறிப்பிடுறாங்க? 26 வயசு. ஓகேவா? அதிகபட்ச வயசா எதை குறிப்பிடுறாங்க? 26 வயசு. ஸோ இந்த வயதுக்காரர்கள் மட்டும்தான் தாராளமா என்ன பண்ண முடியும், அப்ளை பண்ண முடியும். அதே மாதிரி பிசி எம்பிசி காரங்களுக்கா இருந்தா 2 வருஷம் ரிலாக்ஸேஷன், எஸ்சிஐ கம்யூனிட்டிக்காரங்களா இருந்தா 5 வருஷம் ரிலாக்ஸேஷன். சேம் எஸ்ஐக்கு எப்படி ரிலாக்ஸேஷன்ஸ் கொடுத்தாங்களோ அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அப்ப 26 வயசு வரையும் ஜெனரல் கம்யூனிட்டிக்கார அப்ளை பண்ணலாம்னா பிசி எம்பிசி காரங்க 28 வயசு வரையும் பண்ணலாம். அந்த மாதிரி கணக்கு தானே. இவங்க 31 வயசு வரையும் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான். ஸோ இந்த மாதிரி கொடுத்துருக்கக்கூடிய ரிலாக்ஸேஷன் அடிப்படையில் நான் என்னென்ன டேட்ஸுக்குள்ள பிறந்திருக்கணும்னு சொல்லியிருக்கேன். அப்ப எல்லாருமே கண்டிப்பா 2006 ஜூலை மாசம் 1ஆம் தேதிக்கு முன்னாடி பிறந்திருக்கணும். இதுதான் எல்லாருக்குமே டெட்லைன். இந்த வருஷம் நோட்டிபிகேஷன் 2024க்கு வரும்பொழுது 2006 7/1 அந்த ஜூலை 1 2006க்கு முன்னாடி பிறந்தவங்க தாராளமா அப்ளை பண்ணலாம் இந்த எக்ஸாமுக்கு. ஸோ டேட்டுடைய ஸ்டார்டிங் கொடுத்துருக்கேன். நீ ஒரு ஜெனரல் கம்யூனிட்டியை சேர்ந்தவர்களாக இருந்தால் ஜூலை 1 98வது வருஷத்துக்கு மேல பிறந்திருக்கணும். அதாவது 1998 ஜூலை 1க்கு மேல பிறந்திருக்கணும். இதே பிசி, எம்பிசி, பிசிஎம்ஐ சேர்ந்தவர்களாக இருந்தால் முஸ்லிம் வகுப்பினர், ஓகேவா, 1996க்கு மேல பிறந்திருக்கணும். 7/1 ஜூலை 1 தான். எல்லாமே ஜூலை வச்சு மட்டும்தான். ஏன்னா அந்தந்த வருஷத்துல வரக்கூடிய ஜூலையை வச்சு தான் என்ன பண்ணிருக்காங்க, பேஸ் டேட்டா வந்து ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. ஸோ 1/7/1996க்கு மேல பிறந்திருக்கணும், 2006க்கு முன்னாடி பிறந்திருக்கணும். இதே 1/7/1993க்கு மேல பிறந்திருக்கணும். யாரா எஸ்சி எஸ்டி வகுப்பினரை சேர்ந்தவர்களாக இருந்தால் 1/7/1993க்கு மேல பிறந்திருக்கணும், 2006க்கு ஜூலை 1க்கு முன்னாடி பிறந்திருக்கணும். ஸோ இதுவே தான் அகைன் நம்ம சொன்ன மாதிரி டிரான்ஸ்ஜெண்டர் மூன்றாம் பாலினத்தவர்களுக்கும் சேம் தான். ஸோ இதுவே விடோ கேட்டகரியை சேர்ந்தவர்கள் எப்ப இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 1/7/1987ல இருந்து 1/7/2006க்குள்ள பிறந்திருக்கணும். ஓகேவா? ஸோ 87க்கு மேல இருக்கணும், 2006க்கு உள்ள இருக்கணும். இதுவே தான் எக்ஸ் சர்வீஸ் மேன் கேட்பாங்கல்ல, நாங்க எக்ஸ் சர்வீஸ் மேன்கோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எக்ஸ் சர்வீஸ் மேன் கேட்டாலுமே 1/7/1987க்கு மேல பிறந்திருக்கணும், 1/7/2006க்குள்ள பிறந்திருக்கணும். இப்படி இருந்தாங்கன்னா அவர்களுமே எலிஜிபிள் இந்த எக்ஸாம் அப்ளை பண்றதுக்கு. புரிஞ்சுச்சுங்களா? ஸோ இதுதான் வந்து கரெக்டான டேட்டு. ஸோ கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் இந்த டவுட்ஸை வந்து எடுத்துட்டு வராதிங்க. ஓகேவா? ஸோ நிறைய பேர் கேட்டிருந்த அந்த ஒரு டவுட்ஸை தான் வந்து நான் அந்த ஒரு வீடியோவில் கிளாரிஃபை பண்ணி முடிச்சிட்டேன். இனிமேல் உன்னை சார்ந்தவர்களுக்கும் இது மாதிரி ஏதாவது டவுட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக என்ன பண்ணுங்க, சால்வ் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு சும்மா இருக்கக்கூடாது. ஓகேவா? இங்க கடைசியா பாருங்க, நம்பிக்கையோடு முன்னெடுத்து வையுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா நிறைய பேர் இந்த வருஷம் நோட்டிஃபிகேஷனுக்கு இது ஒரு பேசிக் டவுட்டா இருந்து நிறைய பேர் படிக்காம இருந்தீங்க. இனிமேல் படிக்கலாம், ஆரம்பிக்கலாம். நான் இந்த எலிஜிபிள் அப்படின்னு தெரிஞ்சோடனே. ஸோ நம்பிக்கையோடு முன்னெடுத்து வையுங்கள், உங்களுடைய காலம் பொற்காலமாகட்டும் அப்படின்னு நாங்கள் எங்கள் பயிற்சி மையத்தின் சார்பாக வாழ்த்துகிறோம். ஸோ முப்படையினுடைய இணைங்கள், தேர்வில் வெற்றி பெறுங்கள். அதை தான் நான் சொல்லி ஆசைப்படுறேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு எந்த வித சப்போர்ட்ஸ்னாலும் நாங்கள் கொடுக்க ரெடியாக இருக்கோம். ஸோ எங்கள் பக்கம் இருந்து கிடைக்கக்கூடிய சப்போர்ட்ஸை எடுத்துக்கிட்டு தாராளமாக இந்த ஒரு எக்ஸாம்ஸ் வந்து கிராக் பண்ணுறதுக்கான எல்லா முயற்சிகளையும் நீங்கள் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.